உறவுகளுக்கு வணக்கம். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அது போல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப ஒரு வீடியோ, கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் வீடியோ போட முடியலை. இன்றைக்கி என்னோடய வீடியோவில் திரும்பவும் பிரம்ம முகூர்த்த வழிபாடு வீடியோ தான் போட போகிறேன். அதாவது இன்றைக்கி என்னோடய ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை ரொட்டீன் எப்படி அப்படின்றது தான் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்ததும் பாருங்கள், நான் பெருக்கி வாசல் தெளித்து, அதாவது சாணியெல்லாம் தெளிச்சுட்டு கோலம் போட ஆரம்பிச்சுட்டு, அதோட காலங்காத்தால் அந்த குருவி பறவைங்களோட சத்தம் ரொம்ப இன்னிசையாக இருக்கும் நம்ம காதுக்கு. அதை கேட்டுக்கிட்டே நான் என்னோடய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆல்ரெடி நான் பிரம்ம முகூர்த்த வீடியோ இருபத்தொரு நாள் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வீடியோவும் போடல, நான் அதை கண்டினியூ பண்ணல, பாதியிலே விட்டுட்டேன். கொஞ்ச நாள் நல்லா வந்துட்டு இருந்துச்சு, பாதியிலே விட்டோன்னே எனக்கும் ஒரு சேஞ்சஸ் நிறைய தெரிஞ்சிச்சு. அதனால் திரும்பவும் டுவெண்ட்டி ஒன் டேஸ் அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு பண்ணலாம் பண்ணலான்ட்டு தான் நான் இன்றைக்கி, அதாவது வெள்ளிக்கிழமை இன்றைக்கி அட்சய திருதியை இந்த நல்ல நாளில் இந்த இருபத்தொரு நாளை நான் கண்டினியூ பண்ணலாம்னு இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறேன். அதோட என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டு வர்றவங்க ப்ளீஸ் இப்போ தான் முதல் முறை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அதை மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க எல்லாருமே ப்ளீஸ் தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். கூடவே லைக் பட்டன் வரும், அதுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். பார்த்துட்ருக்கவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ். அப்போ தான் நான் ஏன் பிஸியாக இருந்தேன், ஏன் வீடியோ போட முடியலை அப்படின்றத கடைசியில் சொல்கிறேன். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி அட்சய திருதியை நல்ல நாளில் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடை நான் பண்ண ஆரம்பிக்கலான்னு தான் பண்ணேன். எதுக்காக அட்சய திருதியை அன்னைக்கே ஆரம்பித்தேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நாள். நம்ம எல்லாருமே இப்போது அட்சய திருதியைன்னா தங்கம் வாங்கி, வெள்ளியோ தங்கமோ பிளாட்டினமோ என்ன நம்மளால் முடியுதோ அதை வாங்கி சேர்த்து வச்சா அது வந்து ரொம்ப பெருகும். அதனால் அன்னைக்கு தங்கம் வாங்கணும் அப்படின்ட்டு முடிஞ்சவங்க வாங்குறதுக்கு போய் நிற்பாங்க. அதனால தான் அட்சய திருதியை பல பேர் இப்போ கொண்டாடுறோம். ஆனால் அட்சய திருதின்றது அப்படி இல்லை. முன்னாடி முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சுருக்காங்கண்டா, அட்சய திருதியில் நிறைய நல்ல சம்பவங்கள் நடந்திருக்கு, அதனால தான் இந்த அட்சய திருதியை வழிபட்டாங்க. ஆனால் இப்போ வந்து கலியுகத்தில் அது மாறி போய் தங்கம் வாங்குற நல்ல நாளாக மாறிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் என்னென்னா, ரொம்ப முக்கியமானது, குசேலருக்கு கிருஷ்ண பகவான் வந்து செல்வத்தை வாரி வழங்கிய திருநாள் தான் இந்த அட்சய திருதியை. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் பாராயம் பண்ணின நாளும் இந்த திருநாள் தான். அது மட்டும் இல்லாமல் பகீதரன் தவம் செய்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தாராம், அந்த நாளும் இந்த அட்சய திருதி திருதிய நாள். இந்த நாளில் நிறைய நல்லது நடந்திருக்கிறதால தான் இதை அட்சய திருதியை அப்படின்னு வச்சாங்க. இதே பின்னால் இப்போல்லாம் தங்கம் வாங்குற நாளாக மாறிடுச்சு. இது மட்டும் இல்லாமல் இறைவன் சிவபெருமான் பூர்ணி தாயார் வந்து பிச்சை, அதாவது பிச்சா அன்னம் கொடுத்து நிரப்பிய திருநாள். இதில் நிறைய வரலாறு இருக்குது. நிறைய கதை உள்ளே போயிட்டு சொல்கிறேன்னா பெரிய கதையாக சொல்லணும். இந்த நாளை தான் அட்சய திருதியை. இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. மகாலட்சுமி வந்து இறைவன் நாராயண நாராயணனை வேண்டிட்டு அவரோட மார்பில் இடம் பிடிக்கணும்னு தவம் செய்து அவரோட மார்பில் இடம் பிடிச்சது இந்த நாளில். முக்கியமாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மகாபாரதத்தில் திரௌபதியோட துகில் உரிவாங்க. அதாவது சூதாட்டத்தில் அவங்க நாட்டை இழந்த போது இந்த சம்பவம் நடக்கும். அப்போ வந்து பகவான் கிருஷ்ண பகவான் வந்து என்ன பண்ணுவாருன்னா துகில் கொடுப்பாரு திரௌபதிக்கு. அந்த நாளும் இன் இன்றைக்கு தான் நடந்திருக்கு, அதாவது அட்சய திருதி அன்னைக்கு. அதனால் இந்த மாதிரி நிறைய நல்லது நடந்திருக்கு இந்த அட்சய திருதி அன்னைக்கு. அதனால தான் இதை அட்சய திருதின்னு வச்சாங்க. வச்சுட்டு அந்த நாளில் நிறைய தானம் கொடுத்து நன்மை பெற செய்கிறது தான் இந்த நாள். அது இப்போ கலியுகத்தில் தங்கம் வாங்குகிற நாளாக மாறிடுச்சு. அதனால தான் இந்த நாளை தேர்ந்தெடுத்து நான் இன்றைக்கு வந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு உகந்த வேல் மாறல் இந்த நாளில் சொல்ல ஆரம்பிக்கலாம். இருபத்தொரு நாள் சொன்னால் அதுவும் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதையும் இன்றைக்கி நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதனால் என்னோடய பூஜையை காலையிலேயே ஆரம்பிச்சிட்டேன். காலையிலேயே என்னோடய பூஜையில் வந்து ஃபஸ்ட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச உப்பு, அதாவது உப்பு அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்க கடலில் வாசம் செய்கிறதுனால அந்த உப்பு வாங்கி வச்சுட்டேன். மஞ்சள், குங்குமம், நெய்வேத்தியமாக கற்கண்டு வாங்கி வச்சேன். அதோட காலையிலேயே நான் பால் பாயாசம் நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சுட்டு என்னோடய பூஜையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். இப்போது புதுசாக நான் வந்து வெத்திலை தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். நீங்கள் பார்ப்பீங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு வெத்திலை தீபமோ இல்லைன்னா மூணு அஞ்சு ஒற்றைப்படையில் தான் எல்லாம் செய்யணும். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லது. நானும் கேள்விப்பட்டதுனால அதனால் செய்கிறேன். இருபத்தொரு இருபத்தொரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய போகிறேன். அதோட இந்த வேல் மாறல் இருபத்தொரு நாள் சொன்னால் நல்லது அப்படின்றதுக்காக வெற்றிலை தீபமும் ஏற்றி வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க. அதையும் நான் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். எப்படி நல்லது நடக்குது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக என்னோடய பூஜை இப்போ போய் கொண்டிருக்குது, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. காலையிலேயே எழுந்து இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம மனசுக்கு, உடம்புக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம். நான் என்னோடய முன்னாடி வ பிரம்ம முகூர்த்த வழிபாடு பூஜையிலலாம் நிறைய சொல்லியிருப்பேன். காலையில் எழுந்து செய்கிறதால என்னென்ன பலன்லாம் இருக்குன்றதை கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் போய் என்னோடய பழைய வீடியோவில் பார்க்கலாம். மனசுக்கு மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம். காலையில் எழுந்து ஒரு வாக்கிங் எக்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியே காலையில் எழுந்து வாசல் தெளித்து சாணி தெளித்து கோலம் போடுறது எல்லாமே அதே மாதிரி தான் அந்த பூஜை செய்கிறது. மனசுக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதை பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். என்னோடய பூஜை வெற்றிலை தீபமெல்லாம் ஏற்றி வச்சு எவ்வளோ சிறப்பாக போயிட்டுருக்குன்னு. அந்த மாதிரி நம்மளால் என்ன முடியுதோ அந்த சின்ன விஷயத்தை நம்ம பண்ணுறதுல தப்பே இல்லை. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து வேல் மாறல் சொல்லிகிட்ருக்கேன். அது இருபத்தொரு முறை.
சொல்ல சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். அது முடிஞ்சோடனே என்னோடய டே டு டே ரொட்டீன் இப்போது வந்து என்னென்னா, சின்னதாக ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறேன். கேட்ரிங்கன்னா பெரிய அளவில் கேட்ரிங் அளவுக்கு ஆகணும். ஆனால் இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு கொஞ்சம் பேருக்கு டெய்லி ஒரு ஆறு ஏழு பேருக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி அவங்களுக்கு நானே வந்து டோர் டெலிவரி கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் வீடியோஸும் போட முடியலை. ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கன்னு சொன்னதுக்கு இதுதான் ரீசன். கண்டிப்பாக இனிமேல் வந்து இந்த சாப்பாடு பேக் பண்ணுறதே ஒரு வீடியோவாக போடலான்னு நினைக்கிறேன். ஆனால் காலையில் எழுந்து அவங்களுக்கு அந்த ப்ரிப்பேர் பண்ணுற லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுற அவசரத்தில் அதை வீடியோ எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் கிடைக்காம இருக்குது. அது லஞ்ச் வந்து கரெக்டான டைமுக்கு கொடுக்கணும் இல்லையா, அதனால் வந்து அதை பண்ண முடியாமல் இருக்குது. இதை தான் நான் இப்போ பண்ணுறேன் பாருங்கள். அவங்களுக்கு லஞ்ச் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரெடி பண்ணி நானே பேக் பண்ணி நான் வீட்டில் ரேச்சலும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாள் பேக் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஸ்கூல் லீவில் தானே இருக்கா. பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நானே அவங்களுக்கு டெலிவரி எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். ஒரு ஏழு பேருக்கு டெய்லி லஞ்சு. அந்த மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் லோக்கலுக்குள்ளே அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்குள்ளே உங்களுக்கெல்லாம் இந்த லஞ்ச் வேணும், லஞ்சோ டிஃபன் டின்னர் என்ன வேணும்னாலும் கண்டிப்பாக ஆர்டர் கொடுத்தா உங்களுக்கு டோர் டெலிவரி கிடைக்கும். நல்ல வீட்டு சாப்பாடு, தரமான முறையில் சுத்தமான ஆரோக்கியம் சுகாதாரம் எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கூட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் கொடுத்தீங்கன்னா அவங்களும் வெளியூரில், அதாவது வெளியூரில் இருந்து இங்கே வந்து தங்கி வேலை செய்கிறவங்க தான் இந்த லஞ்சை எங்கிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க. அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் வெளியூரில் தங் வெளியூர்லேருந்து வந்து தங்கி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீட்டு சாப்பாடு நிஜமாகவே நல்ல ஒரு ஆரோக்கியமான முறையாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக வர்றவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு க்ரோத்துக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்ருக்கவங்க லைக் பட்டனுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவில் சின்ன ஒரு தகவல் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் இந்த தகவலை பார்த்து பயனடையட்டும். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் இதில் சொல்லியிருக்கேன். இது ஏன்னா இன்னும் நிறைய நல்ல நல்ல இதிகாசங்கள் புராணங்கள்ல நிறைய நடந்திருக்கு. அதனால தான் இந்த நாளை அட்சய திருதியை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாளாக தானம் கொடுத்து நன்மை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னைய நாளில் நம்ம வாங்கி வாங்கி சேர்க்கிறதை விட யாருக்காவது ஒருத்தருக்காவது நம்மளால் முடிஞ்ச சின்ன ஒரு தானம் கொடுத்தா கண்டிப்பாக அது நமக்கு நிறைய நன்மை கிடைக்கும். ஒரு ஆளுக்கு இல்லைன்னா கூட ஒரு பறவைகளோ மிருகங் மிருகங்களோ அவங்களுக்கு கூட நீங்கள் ஏதாவது ஒரு சாப்பாடு கொடுக்கலாம். அந்த அதைத்தான் இன்றைக்கு தானம் கொடுத்து நன்மை செய்யணும் அப்படின்னுவாங்க. தானம் கொடுக்குறது நல்லது. அட்சய திருதி என்ற வளருதல், அள்ள அள்ள குறையாத கிடைக்கிறது. அதை தான் அட்சய திருதியை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து இப்போது தங்கம் வாங்கி நமக்கு வைக்காமல் நம்மளால் முடிஞ்ச சின்ன தானத்தை மற்றவங்களுக்கு செஞ்சால் அது நமக்கு நிறைய பெரிய நன்மை கிடைக்கும். அதை தான் அட்சய திருதியை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தானம் கொடுத்து நன்மை செய்யுங்க. அதுக்கு பதிலாக வீட்டில் தங்கம் வெள்ளி வாங்கி நம்ம பீரோவில் வந்து பூட்டி வச்சதுனால நமக்கு எந்த நன்மையும் கிடைக்க போகிறதில்ல. ஸோ அட்சய திருதியை வந்து நீங்கள் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நான் வந்து அட்சய திருதியைக்கு முன்னாடியே அந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் முன்னாடி சொன்ன மாதிரி என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க வியூவர்ஸ் கண்டிப்பாக நான் தொடர்ந்து வீடியோ போட பார்க்குறேன். நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், என்னோடய வீடியோ டெய்லி வரும். நான் வீடியோ போட்ட உடனேயே ப்ளீஸ் பாருங்கள். நான் ஷேர் பண்ணதுக்கப்புறம் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும், நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக லைக் பட்டனுக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் கொடுத்தீங்கன்னா அவளுக்கு அவங்களுக்கும் இந்த சாப்பாடு ஆர்டர் யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.